நாமெல்லாம் உஹது மைதானத்தில் இருக்கிறோம். உஹது சண்டை நடந்த இடத்துல நாம இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் பக்கபலமாக ரசூலுல்லாஹ்வுக்கு துணை கொடுத்து இந்த உஹது மைதானத்திற்கு யுத்தத்திற்கு வர இருக்க முதல் நாளையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கனவு பார்க்கறாங்க. அந்த கனவு என்னன்னா, ஒரு அம்புனுடைய நுனி உடைவது போல ஒரு கனவு பார்க்கறாங்க. அம்புனுடைய நுனி உடைவது போல. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மள ஒருவர், முக்கியமான ஒருவர் யுத்தத்தில் ஷஹீதாக இருக்கிறார் என்பதை அல்லாஹ் கனவுல காட்டினான். மனவேதனையோடு, இதனுடைய சரித்திரங்கள் வரலாறு பெருசு. மனவேதனையோடு ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை அழைச்சிட்டு இங்க வந்தாங்க. இங்க வந்து இந்த மலை இருக்குதுல, இந்த மலையினுடைய பெயர் ஜபலே ருமாத்து. ஜபலே ருமாத்து. கிட்டத்தட்ட 50 சஹாபாக்களை இந்த மலையிலே நிற்க வைத்து அதற்கு தளபதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு நியமனம் செய்தாங்க. அந்த 50 பேர்த்துக்கு தலைவராக அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் நியமனம் செய்து ஒரு நசியத்து செய்தாங்க. யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது உங்கள யாராவது இதுல ஷஹீதாக்கப்பட்டு அவர் இந்த மலைக்கு கீழே இருந்து அவர் அவனுடைய உடலை கழுகுகள் சாப்பிட்டு கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்தாலும் மலையை விட்டு கீழே இறங்கக்கூடாது. எந்த நேரத்திலும் நீங்க இந்த மலையில இங்கேயே தான் நிக்கணும், எதிர்நோக்கி வரக்கூடியவர்களை தாக்கணும். அதே போல எதிரிகள் தோல்வியாகி அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், அவருடைய கனிமத்தெல்லாம் கீழே இருக்கிறது என்றாலும் கூட யுத்தத்திலே அவர்கள் விரண்டோடியதை நீங்கள் பார்த்தாலும் இந்த மலையை விட்டு கீழே இறங்கக்கூடாது. பொதுவாக என்ன அர்த்தம்னா, நான் வர்ற வரைக்கும், நான் சொல்ற வரைக்கும் மலையை விட்டு நீங்க கீழே இறங்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா அல்லாஹ்வோட கிருபையினால பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது. எதிரிகள் எல்லாம் ஆயுதங்களை கீழே போட்டுட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. விரண்டு ஓட ஆரம்பிச்சதுமே அதுல சில பேர் மலையை விட்டு கீழே இறங்குறாங்க, அந்த ஆயுதத்தை எடுக்கிறதுக்கு. அப்ப அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா? ஆயுதத்தை எதிரிகள் விட்டு சென்றாலும் அதை எடுப்பதற்கு கீழே இறங்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே சொல்லி அந்த சஹாபாக்கள் கேட்காம ஒருவர் இறங்கினா ரெண்டு பேர் மூணு பேர் இறங்கினாங்க. கடைசியா என்னாச்சுன்னா, மலையில ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க மேல. எதிரிகள் விரண்டோடியவர்கள் பின்புறமாக வந்து இந்த மலை மேல ஏறி கீழே அந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டிருந்த சஹாபாக்கள் மேல அம்பு எய்ய ஆரம்பிச்சாங்க. இதனால நிலை குலைந்து போய் சஹாபாக்கள் தடுமாற்றமாகி கிட்டத்தட்ட 70 சஹாபாக்கள் இங்க ஷஹீதாயிட்டாங்க.
இந்த உஹதுல 70 சஹாபாக்கள் ஷஹீதானாங்க. இந்த மலையில ரசூலுல்லாஹ் இறங்க வேணாம்னு சொன்னாங்க. ஆனா இறங்க ஆரம்பிச்சாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாறு செய்ததுனால என்ன ஆயிடுச்சு? வெற்றியாக இருந்த அந்த உஹது தோல்வியில வந்து முடிஞ்சது. அதற்கு அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பல்லும் இந்த உஹதுல ஷஹீதாச்சு. ஷஹீதானது கடவாப்பல் ஷஹீதாயிருச்சு. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வை பாதுகாப்பான முறையில ஒரு மலையினுடைய ஓரப்பகுதியில ஒதுக்கினாங்க. இதுல முக்கியமான விஷயம், ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். எப்படி ஷஹீதாக்கப்பட்டாருன்னா, அவருடைய உடலை கிழித்து உடலுக்குள்ள இருக்கக்கூடிய குடல்கள் ஈரல்களை ஹிந்தா என்ற அந்த பெண் வென்று துப்பினார்கள். மண்ட ஓட்டையில மது அருந்தினார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அவருடைய உடல் சின்ன பின்னமாக இந்த இடத்துல மைதானத்துல ஷஹீதாக இருந்தது. அதுல ஒரு சஹாபி கல்யாணம் ஆகி அந்த இரவு மனைவியோடு இருந்தாங்க. உஹதுக்கு வாருங்கள் என்று அழைப்பு கேட்டதுமே அவங்க குளிக்காமலே வந்து ஷஹீதாயிட்டாங்க. இப்ப ஷஹீதானவங்களை வந்து குளிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி அடக்கம் பண்ணணும். ஆனா அந்த சஹாபு மட்டும் குளிப்பு கடமையாக இருந்தவர்னால அவரை மலக்குமார்கள் குளிப்பாட்டி கொண்டிருந்தார்கள். இது ரசூலுல்லாஹ் பார்த்தார்கள், சஹாபார்கள்ட்ட சொன்னாங்க. ஆக கிட்டத்தட்ட 70 சஹாபார்கள். அதுல இன்னொரு சஹாபி வீட்டிலிருந்து அவருக்கு ஒரு கால் ஊனம், நடக்க முடியாது சரியா. அவர் ஆயுதத்தை எடுத்து குதிரையில ஏறும்போது மனைவி சொன்னாங்க, ஆமா இந்த நொண்டிக்காலை வச்சு நீங்க போய் சண்டை போட போறீங்களா, திரும்பி நீங்க ஓடி வர போறீங்கன்னு சொன்னாங்க. இது சஹாபி என்ன செய்தார்? குதிரை மேல ஏறும்போது அல்லாஹ் லா துரத்தி இலா அஹ்லி, யா அல்லாஹ் என்னுடைய குடும்பத்தின் பக்கம் திருப்பாயின்னு சொல்லி துவா கேட்டு போனாங்க. ஆனா மனைவி சொன்ன காரணம் என்னன்னா, நாம சொன்னோம்னா அவருக்கு ஒரு ரோசம் வரும், ஒரு ஆர்வம் வந்து யுத்தத்துல கலந்துக்குவாங்க. அந்த அம்மா சொன்னாங்களுடைய இவரை கிண்டல் பண்ணுவதற்காக பலகீனப்படுத்துவதற்காக இல்ல. அந்த சஹாபி இங்க ஷஹீத் ஆயிட்டாரு. அவருடைய உடலை எடுத்து அவருடைய ஜனாசாவை எடுத்து அந்த குதிரையில போட்டு அந்த குதிரையை ஓட்டும் போது வீட்டுக்கு போக அந்த குதிரை மறுத்துருச்சு. அப்ப சஹாபின்னு சொன்னாங்க, இப்படி துவா செய்துட்டு வந்தாரு, எல்லாம் என் குடும்பத்தின் பக்கம் திருப்பாதீங்க. அதனால அவருடைய மக்பரா இங்க இருக்கிறது. இப்படி சஹாபார்கள்ல 70 சஹாபார்கள், அதுல பெரிய சஹாபி ஹம்சா ரலியல்லாஹு அவருடைய கபர் மக்பரா இந்த இடத்துல இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்த போய் நாம பார்ப்போம் வாங்க.